கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தை குறித்து கவனிக்கலாம். யோபு எழுதின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல, நீ அவரோட பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய தேவனிடத்திலே நாம் பழகி சமாதானமாயிருக்கும் பொழுது அப்போது நன்மை வரும் என்று பக்தன் யோபு சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய பழக்கம் எதோடு இருக்கிறது? இந்த உலகத்தோடு இருக்கிறதா, அல்லது கெட்ட நண்பர்களோடு இருக்கிறதா, துன்மார்கரோடு இருக்கிறதா, கெட்ட பழக்கம் வழக்கம் உடையவர்களிடத்தில் இருக்கிறதா, அல்லது தவறான ஆலோசனை கொடுக்கிற இடத்துல உன்னுடைய பழக்கம் இருக்கிறதா? ஆனால் அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், அவரோடு பழகி சமாதானமாயிரும். கர்த்தரோடு நாம் பழக வேண்டும். நம்முடைய பழக்கம், நம்முடைய உறவு, நம்முடைய ஐக்கியம் வானத்தையும் பூமியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிற பொழுது அதனால் நமக்கு நன்மை வரும் என்று பக்தன் யோபு சொல்கிறார். இன்றைக்கு உங்களுடைய பழக்கம் யாரோடு இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் அன்பானவர்களே. அப்படியானால் நான் எப்படி ஆண்டவரோடு பழகுவது என்றால், வேதத்தை வாசிப்பதன் மூலமாகவும் நாம் ஜெபிப்பதன் மூலமாகவும் நாம் அவரோடு பழக முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால் அன்பானவர்களே, நம்முடைய பழக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனால் உங்களுக்கு நன்மைதான் வரும். ஆனால் இதே தவறான இடங்களோடு, உலகத்தோடு, உலக நண்பர்களோடு, உலக பிரகாரமான சிநேகிதம், உலக பிரகாரமான பழக்கம் இருந்தால் அதனாலே தீமைதானே வருமே தவிர நன்மை வராது. ஆனால் கர்த்தரோடு கூட பழகும் பொழுது, ஆண்டவரோடு கூட உறவாடுகிற பொழுது, அவரோடு பழகி சமாதானமா இருக்கும் பொழுது அப்போது உன் வாழ்க்கைக்கு நன்மை வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகையினாலே நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனாலே நன்மை வரும். ஆமென். எதனால் நன்மை வருமா? நாம் கர்த்தரோடு பழகி சமாதானமா இருக்கும்போது அதனாலே நமக்கு நன்மை வரும் என்று பக்தன் யோபு சொல்கிறார். ஆகவே நாமும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் பழக கற்றுக்கொள்வோமா? அவரோடு ஐக்கியமா இருக்க கற்றுக்கொள்வோமா? அப்பொழுது அவருடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.